எனக்கு உங்க எம்எல்ஏ பதவியும் வேண்டாம், திமுகல எந்த கட்சி பொறுப்பும் வேண்டாம், நான் லண்டனுக்கே போறேன் அப்படின்னு அதிர்ச்சியான முடிவு எடுத்திருக்காரு Ptr Palanivel Thiagarajan. திமுகல சொல்லிக்கிற மாதிரி ஒரே ஒரு நல்லவர் இருந்தாரு, அவரும் இப்ப வந்து கட்சியை விட்டு போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லயே அமெரிக்கால படிச்சு அங்கேயே வேலை பார்த்து அப்புறம் சிங்கப்பூர்ல வேலை பார்த்து அதற்கப்புறம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்தவர் தான் நம்மளோட Ptr Palanivel Thiagarajan அவர்கள். இரண்டாயிரத்தி பதினாறுல மதுரை மத்திய தொகுதியில போட்டியிட்டு எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்டு அதே தொகுதியில வெற்றி பெற்றதுக்கு பின்னாடி ஸ்டாலின் அவர்கள் Ptr அவர்களை தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சராக மாத்துறாரு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முக்கியமான அமைச்சரவை அப்படின்னு நம்ம சொல்லலாம். Ptr அவர்கள் நிதியமைச்சராக வந்ததற்கு பின்னாடி பல திட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஓங்கி ஒலிக்கும்படியாக அவருடைய குரல் இருந்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நேஷனல் லெவலில் உள்ள டிபேட் எல்லாம் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய இமேஜை தூக்கி நிறுத்தியவர் அப்படிங்கிறது உண்மை. சரி, இப்படியெல்லாம் வலம் வந்த Ptr Palanivel Thiagarajan அவர்கள் ஒரே ஒரு ஆடியோ திமுகவினுடைய முக்கிய குடும்ப உறுப்பினர்கள் குறித்து, உதயநிதி ஸ்டாலின் குறித்தும் ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் குறித்தும் ஒரு ஆடியோ வந்து வெளியாகுது. கிட்டத்தட்ட அவங்க அப்பா தாத்தா காலத்தை விட அதிகமான சொத்துக்களை சேர்த்துட்டாங்க, முப்பதாயிரம் கோடிக்கு மேல சொத்துக்களை சேர்த்து குவிக்கிறாங்க, ஊழல் பண்றாங்க அப்படிங்கிற அவர் யாருடனும் பேசிய ஆடியோ வந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அந்த ஆடியோவை சவுக்கு சங்கர் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வெளியிடுறாங்க. அது மிகப்பெரிய பூதாகரமா வெடிக்குது. Ptr தரப்புல இருந்து இந்த ஆடியோ வந்து உண்மை இல்லை, இது வெட்டி ஒட்டப்பட்ட ஆடியோ அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டாலும், கட்சியினர் இந்த ஆடியோ வந்து போலியாதான்னு சொல்லி மறுத்தாலும் பார்க்கக்கூடிய நமக்கும் தெரியும், இந்த இதை பேசின Ptr அவர்களுக்கும் தெரியும் அது உண்மைதான் அப்படின்ட்டு. அவர் சொன்ன கருத்தும் உண்மை, அந்த ஆடியோவை அவர் சொன்னது உண்மை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதை நாம உறுதிப்படுத்த தேவையில்லை, திமுகவே அவருடைய நிதியமைச்சர் பதவியை பறித்து அதை வந்து உறுதிப்படுத்தினாங்கன்னு சொல்லலாம். தப்பே பண்ணல Ptr அவர்கள் கட்சிக்கு எதிராக எதுவுமே பேசலன்னா எதுக்கு அவருடைய நிதியமைச்சர் பதவியை பறிக்கணுங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். நிதித்துறை ஐடி துறையாக மாறியது, தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக அவர் வந்து அப்புறம் மாறுறாரு. அதுலேயே அவருடைய அதிகாரம் பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அமைச்சரவையில மட்டும் இல்ல, அவரோட சொந்த தொகுதியான மதுரை மத்திய தொகுதியிலும் சரி, மதுரை மாவட்டத்திலும் சரி அவருக்கான முக்கியத்துவம் படிப்படியாக குறைய தொடங்கியது. கிட்டத்தட்ட கட்சியினுடைய முக்கியமான நிகழ்வுகளுக்கே அவரை வந்து கூப்பிடாம புறக்கணிச்ச சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. திமுகவினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் எல்லாம் அவருடைய பேர் இடம்பெறாதது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்படியாக பல கட்டமா Ptr அவர்கள் ஒதுக்கப்பட்டார் கட்சிக்குள்ளேயே. இப்ப சமீபத்தில் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட சட்டசபையிலே வந்து எனக்கு அதிகாரம் இல்லை, திறன் இல்லை, நிதி இல்லை, என்னுடைய அமைச்சரவைங்கிறது சும்மா ஒரு பேருக்கு தான் இருக்கு, தொழில் வளத்துறை அமைச்சரவையில தான் என்னோட கீழே வர வேண்டிய ஐடி துறையே இருக்கு, எனக்கு வந்து இந்த இ சேவை மையம் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் என் கையில இருக்கு, என்னோட அமைச்சரவையிலேயே அவ்வளவுதான் பவர்னு சொல்லி வெளிப்படையா சட்டசபையில பொது வெளியில போட்டு உடைச்சிருந்தாரு. அது இப்போ வரைக்கும் சட்டசபை அவை குறிப்பிலே இருக்கும். அதை சபாநாயகர் அப்பாவு அவர்களே அங்கேயே கண்டிச்சார். அது அப்பாவை கண்டிக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, அவர் உண்மையை சொல்றதுக்கு இவரே கண்டிக்கிறார்ன்ற கேள்வி இருக்கு. பட் அதையெல்லாம் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு பிடிஆருக்கு இந்த நிலைமையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கும் இருக்கு, பார்க்கக்கூடிய உங்களுக்கும் இருக்குன்றது தெரியும்.
இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன். எங்களிடம் இல்லை அது.
ஒரு திறமையான மனிதரை பயன்படுத்திக்கிறது தான் ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு அழகு. அவர் தனக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்றதுக்காகவே அவரை வந்து ஓரம் கட்டி அதிகாரம் இல்லாமல் அவர் இன்று எனக்கு பதவியும் வேண்டாம் கட்சியும் வேண்டாம்னு சொல்லி ஒரேடியா தன்னுடைய மகன் கூட நான் லண்டன்ல இருந்துக்கிறேன்னு சொல்லி கிளம்பி போற அளவிற்கு அவருக்கு வந்து உளவியல் ரீதியா ஒரு தாக்குதலை திமுகவினரே கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. சரி, இப்ப திமுகவினர் ஒரு வலுவான அமைச்சர், ஒரு வலுவான சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை விட்டு போராடுன்னு சொல்லி அவர்கள் வருத்தப்படலாம். ஒரு பொதுமக்களா ஒரு Samaniyan இருக்கக்கூடிய நமக்கு ஏன் அந்த உணர்வு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரதிநிதியாக Ptr அவர்கள் நேஷனல் லெவலில் உள்ள ஊடகங்கள்ல பங்கேற்று முன்வைத்த கருத்துக்கள் அப்படிங்கிறது நாம இன்றளவு மறக்க முடியாதவே இருக்கும். அந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைப்பதற்கு Ptr விட்டா நீங்க யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? சமீபத்திய உதாரணம் நான் ஒன்று எடுத்து சொல்றேன். கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு முன்பாக தி ஒயர் அப்படிங்கிற ஊடகத்துல பிரபலமான நெறியாளர் கரண் தாப்பர் அவர்களினுடைய நேர்காணல்ல Ptr அவர்கள் கலந்து கொள்றாரு. அதுல கலந்து கொண்டு மும்மொழி கொள்கையில என்ன பிரச்சனை அப்படிங்கறத பத்தியும், டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையில என்ன சிக்கல் அப்படிங்கறத பத்தியும் பேசியிருப்பாரு. அந்த நேர்காணலை பார்த்த யாருமே இவருடைய ஃபேனா மாறாம இருக்க முடியாது. இவர் எந்த அளவுக்கு ஒரு தெளிவா ஒரு விஷயங்களை முன்வைக்கிறார் அப்படிங்கிறது அந்த சமயத்துல இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மாநிலங்களாலும் பேசப்பட்டது, ஒட்டுமொத்த நபர்களாலும் பாராட்டப்பட்டது. முதல்ல ஏன் நீங்க மும்மொழி கொள்கை எதிர்க்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கரண் தாப்பர் கேட்கிறாரு. அதுக்கு ரொம்ப சிம்பிளா ரெண்டு மொழி கொள்கையினால தான் நாங்க இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். தமிழ்நாடுங்கிறது மற்ற மாநிலங்களை விட இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது காரணமே இருமொழி கொள்கை தான். உங்க மும்மொழி கொள்கையை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம், அதை நீங்க உங்களுடைய வச்சுக்கோங்க, எங்க மாநில அளவுக்கு நீங்க முன்னேறிட்டு அப்புறம் நீங்க உங்களோட மும்மொழி கொள்கையை பத்தி எங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி சாட்டை அடி கொடுத்திருந்தாரு.
Why do you believe, without any evidence of any successful implementation anywhere, why do you believe that we should give up our core belief of two language for the sake of, even you, I say, are not erudite enough. You are not a P H D in education.
சரி, தொகுதி மறுவரையில உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஏற்ற மாதிரி, உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி, பீகாருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை மாத்துறோம். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா ஒரே மாதிரி இருக்குல்ல, அதுல என்ன சிக்கல்னு கேட்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்தியாவினுடைய மக்கள் தொகை வெகு வேகமா அதிகரிச்சுட்டு இருந்துச்சு. அப்போ இந்திய அரசாங்கமே ஒரு பாலிசி கொண்டு வராங்க, மக்கள் தொகை குறைப்பு அப்படின்னு சொல்லி. ஒரு வீட்டுக்கு இரண்டு மகன்கள், ஒருத்தரே வச்சுக்கோங்க போதும்னு சொல்லி கவர்மெண்டே ஒரு அஜெண்டாவா கொண்டு வர்றாங்க. அதை ஏற்று இந்தியாவிற்காக தேசப்பற்றோடு அதை ஏற்று அதன்படி நடந்த தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை குறைத்தன. இந்தியாவாவது நாடாவதுன்னு சொல்லி அவர்களோட கொள்கையை மதிக்காமல் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தவில்லை. நீங்க சொன்னதுக்காக உங்களோட கொள்கையை பின்பற்றி மக்கள் தொகையை குறைச்ச எங்களுக்கு இன்றைக்கு உரிமை பறிபோகும்படி உங்களோட அந்த டீலிமிட்டேஷன் சொல்லக்கூடிய தொகுதி மறுவரை இருக்கு. முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருந்து முப்பத்தோரு எம்பிக்களாக குறைக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கு. இதை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? பாலிசியை ஃபாலோ பண்ண எங்களுக்கு உரிமை குறையுது. நீங்க சொல்ற எதையுமே மதிக்காத வட மாநிலங்களுக்கு உரிமை அதிகரிக்குமா? இது தவறானது. எங்க கிட்ட இருந்து ஏற்கனவே ஃபண்டை நீங்க வாங்கி வட மாநிலங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப எது போதாதுன்னு சொல்லி எங்களோட உரிமையை வேற நீங்க குறைக்கிறீங்களா, எங்களோட பிரதிநிதிகளை வேற நீங்க குறைக்கிறீங்களான்னு சொல்லி கொந்தளிச்சு பேசியிருந்தாரு.
The population in states like Uttar Pradesh and Bihar have grown much, much, much faster than the population in states like Tamil Nadu or Kerala.
And what that should have done was make the underdeveloped states come up closer to the developed states. But it has not. We have kept seeing more and more money going and the gap keeping on widening.
இப்போ இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்காக பேசும்போது யார் அதுக்கு ஃபயர் விடுவாங்க? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து பெரிய அளவில் கொண்டாடுவாங்க, நாம இங்கிருந்து அவரை பாராட்டலாம் நம்ம நினைக்கலாம். அதுதான் கிடையாது. அந்த வீடியோவோட கமெண்ட்ஸை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மகாராஷ்டிரால இருந்து, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து, நாகாலாந்துல இருந்து, கர்நாடகால இருந்து, சவுத்துல இருந்து நார்த் வரைக்கும் இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மாநிலங்களும் Ptr ஃபேன் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தேசிய அளவில் பேசப்பட்ட ஒன்று. ஒவ்வொரு மாநிலமும் அதனுடைய உரிமையை எப்படி பேசணும், மத்திய அரசாங்கத்தினுடைய காதுகளில் விழும்படி எப்படி பேசணும் அப்படிங்கிறத Ptr அவர்கள் ரொம்ப தெளிவாக செஞ்சு காட்டியிருப்பாரு. அதை பார்த்த உடனே இப்படி ஒரு அமைச்சர் எங்க மாநிலத்தில் இல்லாமல் போயிட்டாரு, இப்படி ஒரு நபர் எங்களுக்கு இல்லாமல் போயிட்டாரு. நீங்க வட மாநிலங்களில் போயிட்டு Ptr பத்தி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்படி ஒரு நபரை தமிழ்நாடு பெற்றதற்கு தமிழ்நாடு பெருமை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அமைச்சர் இருக்காரு, எங்களுக்கெல்லாம் இது மாதிரி கிடைக்கல, நாங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். நான் ஒன்று கேட்குறேன், இப்போ தமிழ்நாட்டினுடைய ஐக்கானாக வட மாநிலங்களிலேயே Ptr அவர்கள் இருக்கிறார். Ptr அவர்கள் இது மாதிரி திறம்பட செயல்படுறதுனாலேயே ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஒரு நல்ல பேர் இருக்குங்கிறத மாற்று கருத்தே இல்லை. இப்போ ஒருவேளை Ptr அவர்களுடைய இடத்தை ஸ்டாலின் அவர்களால் நிரப்ப முடியுமா? நேரடியாக நிதியமைச்சராக உட்கார்ந்து இது மாதிரி ஆங்கிலத்தில் பேசுங்கன்னு நான் சொல்ல வரல. அவர் தமிழ்லேயே பேசலாம், தப்பு இல்லை. அவருடைய முதலமைச்சர் பதவியில் இருந்துட்டு தமிழ்நாட்டு அளவில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கே ஒரு பதில் சொல்லலாம். அதை அவர் குறைந்தபட்சமாவது செய்து காட்டுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குறித்து பிற மாநில மக்களுக்கு தெரியாது. நான் இப்பவும் சொல்றேன், கேரளா மக்களுக்கோ கர்நாடகா மக்களுக்கோ ஆந்திரா மக்களுக்கோ தெரியாது. இப்ப நம்ம எப்படி வந்து இங்கிருந்து பினராயி விஜயனை பார்த்தா ஏ அவர் பெரிய ஆளுப்பான்னு நினைக்கிறோமோ, சந்திரபாபு நாயுடுவை பார்த்தா ஏ அவர் பெரிய ஆள் நினைக்கிறோமோ, அந்த மாதிரி தான் பிற மாநிலம் உள்ள மக்களும் ஸ்டாலின் அவர்களே ஒரு பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு தான் நம்ம முதல்வரினுடைய லட்சணம் என்னன்னு தெரியும். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம இதுக்கு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போனார். அந்த காலகட்டத்தில் ஐயா ஒரு சூப்பரான பேட்டி ஒன்று கொடுத்தாரு. பத்திரிகையாளர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், நீங்க வெளிநாடு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு என்ன சொல்லலாம்? ஆமான்னு சொல்லலாம், இல்லை இல்லைன்னு சொல்லலாம். இதுக்கு நம்ம ஐயா ஒரு பதில் சொன்னாரு. சொன்னது கூட விஷயம் இல்லைங்க, அது எவ்வளவு நேரம் கழிச்சு சொன்னார் தெரியுமா? இப்படி ஒரு கேள்வி கேட்டா யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இவர் தான் முதலமைச்சர், இவர் எடுக்கிறதா முடிவு, இல்லை நாங்க பொதுக்குழு கூட்டம் முடிவு இருப்போம் கூட சொல்லியிருக்கலாம். அப்படி கூட இல்லை. பதினோரு செகண்ட் அப்படியே வந்து ஏதோ கம்ப்யூட்டர் லேக் ஆகிற மாதிரி ஸ்டக் ஆகி நின்ட்டாரு. அப்புறம் சொல்றாரு, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எப்பா இந்த பதில சொல்றதுக்கா எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வச்சு என்னன்னு பார்த்தா துண்டு சீட்டை பாக்குறாரு. இந்த கேள்விக்கான பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. இப்ப
இந்த சார், நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
Sir.
Wait and see.
இந்த விஷயம்லாம் தெரிஞ்சா பக்கத்து மாநிலத்துக்காரர் நம்ம பத்தி என்ன நினைப்பான் சொல்லுங்க நீங்க. இதெல்லாம் வந்து வெளி மாநிலத்துக்கு தெரியக்கூடாதுன்னு என்னுடைய ஆசையும். ஸ்டாலின் அவர்களை நம்ம கலாய்க்கிறது வேற, பிற மாநிலத்தவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஏதாச்சும் எதிராக பேசுனாங்கன்னா நாம தான் முதல்ல போய் கேள்வியும் கேட்கணும். அப்படிதான் நமக்கு இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் கேட்டிருக்கோம். கர்நாடகா மாநிலத்தில் ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தை வச்சு அவருக்கு இறுதி சடங்கு பண்ணிட்டு இருந்தாங்க கர்நாடகா அமைப்புகள். அப்போ அதற்கு வந்து திமுக இருந்து யாரும் குரல் கொடுக்கல, ஏன்னா அங்க கூட்டணி கட்சிக்காரன் அடிப்பான்னு சொல்லிட்டு நம்ம தான் அதை பத்தி பேசணும். நீங்க இந்த மாதிரி வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன விமர்சனம் இருந்தாலும் அதை நாங்க அடிச்சுக்கிறோம், நீ யார் அதெல்லாம் கேட்கறதுக்குன்னு சொல்லிட்டு குறிப்பா தமிழ்நாட்டில் உள்ள திமுகவுக்கு நேர் எதிர் அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சீமான் போன்ற தலைவர்கள்லாம் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த இடத்துல வந்து திமுக திராவிட கட்சி அப்படிலாம் நம்ம பார்க்கல. ஸோ நாம இப்போ அதுதான் சொல்றோம். அப்போ உங்ககிட்ட சரக்கு அவ்வளவுதான் இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட டைம்ல திமுகவில் இது மாதிரியான ஒரு ஆளுமை மிக்க, ஒரு அறிவு மிக்க, ஒரு ஆற்றல் மிக்க Ptr போன்ற தலைவரை இழப்பது அப்படிங்கிறது திமுகவுக்கு மட்டும் இழப்பு கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே இழப்பு அப்படிங்கிறதான் என்னுடைய வாதம். இப்போ நீங்க பாருங்களேன், Ptr அவர்களுடைய பேட்டிகளையோ இல்லை அவருடைய செயல்பாடுகளையோ பார்த்து பிற மாநில மக்கள் பாராட்டும் போது திமுகங்கிற கட்சியையும் தாண்டி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த இமேஜும் மேலே ஏறுதா இல்லைங்களா? ஏ தமிழ்நாட்டில் இது மாதிரி இன்டெலெக்சுவல் பீப்புள்லாம் இருப்பாங்க போலப்பா, அவங்க பாருங்க எவ்வளவு தெளிவாக பேசுறாங்க, அவங்களுக்கான உரிமையை கேட்டு வாங்குறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமா பிஜேபி வந்து ஒரு பக்கமா போகும்போது அதற்கு நேர் எதிர் பக்கமா இருந்து ஒருத்தர் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாருன்னா, அதுவும் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் அந்த வாதத்தை முன்வைக்கிறாருன்னா அது திறமை தானே. அந்த திறமையை நம்ம பாராட்ட தானே செய்யணும். எதிர்கட்சியாகவே இருந்தாலும் கூட அது நிச்சயமா பாராட்டு தான் ஆகணும். இது வரைக்கும் எதிர்கட்சி தலைவர்கள் கூட Ptr அவர்களை பாராட்டு தான் வர்றாங்க. ஒரு ரூபா கூட காசு கொடுக்காம நான் மதுரை மத்திய தொகுதியை ஜெயிச்சேன்னு சொல்லி சொல்றாருங்க. இந்த இதை சொல்றதுக்கே வந்து வேற எந்த திமுக எம்எல்ஏக்கும் தகுதி இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல திமுக நிச்சயமா Ptr வந்து விட்டுறக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். திமுக கட்சியை விட தமிழ்நாடு அரசு இதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது நம்ம கருத்து சொல்றோம். கூடவே திமுக இவரை வந்து தேசிய அரசியலில் ஈடுபடுத்திடலாங்கிற மாதிரி ஒரு திட்டத்தில் இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி கூட நீங்க பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. மதுரையில இருந்து நீங்க லோக்கல் பாலிடிக்ஸ் கூட பண்ண வேணாம், நீங்க நேஷனல் பாலிடிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு Ptr நீங்க தேசிய அரசியலில் கூட சேர்த்து விடுங்க. ஏற்கனவே நம்ம அக்கா கனிமொழி எல்லாம் பாஜக கூட சேர்ந்து பிஜேபிக்கு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க வெளிநாடுகள்லாம் போயிட்டு, நாங்க பண்ண சிந்தூர் ஆபரேஷன் சரிதான்னு சொல்லிட்டு. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல அந்த ஒரு ஸ்பேஸ் வந்து வேக்கண்டா இருக்கு இல்லைங்களா, மத்திய அரசாங்கத்தினுடைய இடத்துலயே மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறதுக்கு அந்த டெல்லி பாலிடிக்ஸை கூட நீங்க Ptr அவர்கள்ட்ட கொடுக்கலாம். எது எப்படியோ Ptr அவர்கள் நான் ஒரேடி அரசியலை விட்டே போறேன், நான் வந்து லண்டனுக்கே போறேன்ற மாதிரி முடிவெடுத்திருக்கிறதான தகவல் தான் வருது. அது உண்மை ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய கடமை என்று ஒரு Samaniyan ஆக என்னுடைய கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். நன்றி.